வணக்கம்.
வணக்கம்.
நாம் இதற்கு முன் சந்தித்திருக்கிறோம். என்னை உங்களுக்கு தெரிகிறதா?
ம், நான் உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டுமே.
தாராளமாக கேளுங்கள்.
சிவராத்திரிக்கு இன்னும் எத்தனை நாட்கள் உள்ளன?
இன்னும் சற்று ஏறக்குறைய ஒரு மாதத்திற்கு மேல் உள்ளது. ஆமாம், நீங்கள் சிவராத்திரியை பற்றி கேட்கிறீர்களே, உங்களை பார்த்தால் சிவபக்தன் போல் தெரியவில்லையே.
உண்மைதான். உங்களைப் போன்ற ஆச்சார அனுஷ்டானங்கள் என்னிடம் கிடையாது. அது எனக்கு தேவையும் இல்லை.
அனுஷ்டானங்கள் இல்லாமல் இறைவனடியை எப்படி அடைய முடியும்? ஒருவேளை நீங்கள் சித்தயோகியோ?
இப்படியெல்லாம் நான் சிந்தித்து பார்த்ததே இல்லை. இனியும் சிந்திக்கப் போவதில்லை.
உண்மையில் நீங்கள் யார்? புரியும்படி சொல்லக்கூடாதா?
நான் யார்? இந்த கேள்விக்கான விடையை என் குருநாதராலேயே அவ்வளவு சுலபத்தில் கண்டறிய முடியவில்லை. அந்த குருவின் அருளை பரிபூர்ணமாக பெற்றிராத நான் எப்படி யாரென்று கூற முடியும்?
புரிகிறது. சில யோகிகள் எப்பொழுதும் இப்படித்தான் தங்களுக்கென்று பிரத்யேகமான வழிமுறைகளை வைத்துக்கொண்டு தாங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழப்புவார்கள். ஆமாம், இது என்ன?
வீணை, ருத்ர வீணை.
ஆமாம், இது எங்களின் இசைக்கருவி.
எங்களின் இசைக்கருவி என்றால்?
எங்கள் இறைவனாகிய சிவன், அதாவது பரமன், ருத்ரன் வாசித்த வீணை. அதனால் ருத்ரவீணை என்பார்கள்.
பெயரில் என்ன இருக்கிறது? இதற்குள் அடங்கியிருக்கும் இசை உலகத்திற்கே பொதுவானது. இன்னும் சொல்லப்போனால் மனித குலத்திற்கே பொதுவானது.
உண்மைதான். இது எப்படி உங்களிடம்?
அனைவருக்கும் பொதுவானது என்னிடம் இருக்கக்கூடாதா?
எந்த ஒரு கேள்விக்கும் நேரான பதிலே உங்களிடம் இருந்து வரமாட்டேன் என்கிறதே.
<laughs>
இதை கொஞ்சம் வாசியுங்களேன். சற்றே இதன் இசை இன்பத்தை நானும் அனுபவிக்கிறேன்.
மன்னிக்க வேண்டும். என் குருநாதர் இதை நான் வாசிக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறார்.
என்ன விந்தை! இசை இன்பத்திற்கு தடையா?
இது தடையல்ல, கட்டுப்பாடு.
காரணம்?
குருவிடம் நான் கேள்விகள் கேட்பதில்லை. அவர் கட்டளையை நிறைவேற்றுபவன் நான்.
அப்படி ஒரு குரு பக்தியா? பலே! ஆமாம், யார் அந்த குருநாதர்?
அவர் ஒரு இசைக்கடல், மகாயோகி, இமயத்தில் வாழ்பவர்.
பெயர்?
உண்மையில் எனக்கு தெரியாது, மன்னியுங்கள்.
குருவின் பெயர் தெரியாத சீடரா நீங்கள்?
அப்படியல்ல, பெயர் என்பது ஒருவித அடையாளம். உனக்கு நான் எப்படி தெரிகிறேனோ அப்படி என்னை அழைக்கலாம் என்று அவர் கூறியிருக்கிறார்.
ம், அதுவும் உண்மைதான். சரி, நீங்கள் என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள்?
நான் என்னையே அவரில் பார்க்கிறேன். அதே சமயம் பாபா என்கிற ஒரு பெயரே பொருத்தமாக எனக்கு தோன்றியது.
ஓஹோ, அவர் பாபா என்றால் நீங்கள்?
என்னையும் பாபா என்கிறார்கள்.
பாபா சித்தயோகிகளுக்கு பொதுவான பெயராயிற்றே.
பெயரில் என்ன இருக்கிறது? செயலில் சிறந்து விளங்க வேண்டும்.
நீங்கள் அப்படி எந்த செயலில் சிறந்து விளங்க விரும்புகிறீர்கள்?
எனக்கு இப்பொழுது ஒரே ஒரு கடமைதான். இந்த ருத்ரவீணையை என் குருநாதர் விருப்பப்படி இந்த தோடிபுரம் ஆலயத்தில் பாதுகாப்பாக சேர்த்துவிட வேண்டும். இது இந்த ஆலயத்தின் சொத்து.
இதன் உரையை விலக்கி நான் பார்க்கலாமா?
தாராளமாக வாருங்கள்.
ஆம், இது தோடிபுரத்து ஆலய வீணைதான். ஒரு காலத்தில் இங்கிருந்து களவு போனது இன்று திரும்ப வந்திருக்கிறது.
இதை எங்கே நான் யாரிடம் வழங்க வேண்டும் என்று கூறுங்கள். அவரிடம் இதை நான் சேர்த்து விடுகிறேன்.
நல்ல வேளை இன்று நான் உங்களை சந்தித்தேன். இன்று தோடிபுரம் இருக்கும் நிலையில் இதை நீங்கள் தந்தால் இதை வாங்கி ஆலய கருவூலத்தில் வைத்து பராமரிக்க யாரும் தயாராக இல்லை. ஊரே காலியாகிக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தில் கூட பெயரளவில் தான் பூஜைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே சமயம் இது எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது என்று அறிந்த திறமை வாய்ந்த சிலர் இங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் இங்கிருப்பது தெரிந்தால் அது இந்த வீணைக்கே ஆபத்து. அரிய பொக்கிஷமான இதை அவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்த தயாராகி விடுவார்கள்.
கவலை வேண்டாம்.
இந்த வீணையையும் என்னையும் என் குருநாதரின் திருவருள் காத்து வருகிறது. அது இனியும் காத்திடும்.
உங்கள் நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். இறையருள் எப்பொழுதும் புத்தியில் வெளிச்சமாக வேலை செய்யும். இப்பொழுது அது உங்களை என் வீட்டிற்கு அழைக்கிறது. வாருங்கள்.
பாபா.
ஆனா உன் வீட்டு பூஜை அறையில சர்ப்ப காவல்ல ஒரு புஸ்தகம் இருக்கே, அதோட பேர் தான் அது.
அது அதுக்கு என்ன இப்போ?
ம், அது எனக்கு வேணும். யாரோ சித்தர் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு போன மாதிரி எனக்கு தோன்றது.
சித்தரா? அவெல்லாம் கூட இங்க வர ஆரம்பிச்சிட்டாளா?
தொண்ணூறு நாள்ல நிச்சயமா எல்லா மர்மமும் விலகிடும்னு நான் நம்புறேன்.
எதுக்காக இல்லைன்னாலும் அதுக்காகவே இந்த சங்கரன் இனி உன்னை காதலிக்க போறான்.
துணிஞ்சிட்டேன், பாம்பை பிடிக்க போறேன். முதல்ல எங்க ஆத்துக்கு வந்து எங்க அத்தையும் அத்தையும் பேரையும் துரத்துங்கன்னு சொல்ல போறேன்.
பேஷா, அந்த காரியத்தை இன்னைக்கே செஞ்சுட்டா போறது.
காயத்ரி இவனுக்கு பொருத்தமா இருப்பா. ஆனா இவனுக்கு அவளை பிடிக்கணுமே.
என் என்ன மன்னிக்கணும், என்னால உங்க உறவுக்குள்ள விரிசல் ஏற்பட்டுட்டா போல் இருக்கு.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாப்பிள்ளை கொஞ்சம் முன்கோபக்காரர். நாலு நாளில் சரியா போயிடும்.
அம்மா, எங்கப்பா வர? போயிடுப்பா, நாங்க போற இடத்துக்கு நீ வரக்கூடாது.
நீங்க தான் என் இடத்துக்கு போறீங்க.
ஆ, என்னடி சொன்னா? தெளிவா பேசுறானா?
தெளிவா மட்டும் சொல்லலம்மா, ரொம்ப அழுத்தமாவும் பேசுறான். நாங்க போற இடத்துக்கு நீ வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன் இடத்துக்கு தான் நீங்க போறீங்கன்னு சொல்றான். சின்னம்மா சொன்ன மாதிரி அசோகம் இப்ப அசோகம் இல்ல பெரியம்மா, அவன் பாபா.
அப்படியா? அந்த பாபா ஏன் இவன் ரூபத்துல வந்து நம்மளை இப்படி சோதிக்கிறாரு? பாபா.
சாமியோட நல்லடக்கம் முடிஞ்சுதா சுந்தரம்?
ம்,
நேத்தே வந்துடுவேன்னு எதிர்பார்த்தோம்.
வர முடியல. அங்க சூழ்நிலை அந்த மாதிரி. என்ன விமலா, அசோகனை போய் பாத்தியா? பேசு, அவன் எப்படி இருக்கான்? என்னாச்சு? ஏன் அழற?
அழாம இங்க வந்தா என் மகன் குணமாயிடுவான், எல்லாம் சரியாயிடும் நினைச்சேன். ஆனா அவன் இப்ப என் மகனே இல்லக்கா.
என்ன சொல்ற?
ஆமா, அவன் என் மகன் இல்ல. வீணன்னா அவனுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா இப்ப அவன் அதுல பெரிய வித்வான் மாதிரி வாசிக்கிறான். ஹிந்தி அவனுக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனா இப்ப ஹிந்தி அவன் தெளிவா எழுதுறான்.
நிஜமாவா?
ஆமா, நான் அவனை அசோகனா பார்க்கல, இப்ப பாபாவை தான் பார்க்கறேன்.
ஆமா சுந்தரம், நீ சொன்னப்ப நான் நம்பல. நேத்து ராணி பங்களா பூஜைக்கு போனப்போ அசோகம் வந்தான். திரும்பி போ, நீ இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு திலகா சொன்னதுக்கு நீங்க தான் என் இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னான். அவன் சொன்னதை வச்சு பார்க்கும்போது நிச்சயமா அவன் அசோகம் இல்லை, பாபா தான்.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா இந்த உலகத்திலேயே சந்தோஷமான நபர் என்னை விட வேற யாரும் இருக்க முடியாது.
என்னக்கா சொல்றீங்க? என் புள்ள அசோகன் அசோகன் ஆகிறதுக்காகத்தான் இந்த ஊருக்கு அனுப்பி வச்சேன். அவன் பாபா ஆகிறதுக்காக இல்ல.
பைத்தியமே, முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சமாதியான பாபா இப்ப திரும்பி வந்திருக்காருன்னா இந்த குடும்பத்துக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம். ருத்ரன் வர்றதுக்கு முன்னாடி பாபா வருவாருங்கிறது தான் செய்தி. அவர் இப்ப வந்துட்டாருன்னு தெரியும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை பத்தி தான் பெருசா கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த நொடியிலிருந்து அந்த கவலை தீந்துருச்சு. நீ ஆசைப்பட்டபடியே சங்கரனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழப்போற.
சுந்தரம்.
ஆமாங்க, இவ நம்ம பற்ற பையன் சங்கரனை விரும்புறா.
அப்படியா? இதுக்கு பட்டர் சம்மதிப்பாரா? அவங்களுக்கும் நமக்கும்
இனி இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லைங்க. எப்ப பாபா வந்துட்டாரோ இனி எல்லாம் தானா நடக்கும். கரையாத கல்லும் கரையும், நினைச்சு பார்க்க முடியாததெல்லாம் நடக்கும். என் பிரார்த்தனை, என் தவம், இந்த குடும்பம் இவ்வளோ நாளா கட்டி காத்த பவித்திரம் எதுவும் வீண் போலிங்க.
என்னென்னமோ சொல்ற. ம், நல்லது நடந்தா சரி.
இனி நடக்கிறது எல்லாமே நல்லதுதான். அதே சமயம் அது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்னாவும் இருக்கும்.
எப்போ வந்தீங்க?
அதை ஏன் கேட்குற? ரொம்ப நேரமா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கோம். பேஷண்ட்டாக காத்து காத்து நாங்களே பேஷண்ட்ஸ் ஆயிட்டோம்.
இதுக்கே இப்படி சலிச்சுக்கிறீங்களே? எங்க குடும்பம் தலைமுறை தலைமுறையா ருத்ரம் வரத்துக்காக காத்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன சொல்றீங்க?
என்ன சொல்ல வர?
என் தம்பி அசோகன் இப்ப அசோகன் இல்லையா, பாபாவான்.
யார் சொன்னா?
எல்லாரும் தான். அது மட்டும் இல்ல, பாபா வந்தாலே ருத்ரனும் வந்துருவானா.
இவாலாம் வந்து யாருக்கு என்ன ஆக போறது?
ஐயோ, எங்க குடும்ப மர்மம் ஒரு முடிவுக்கு வரணும்னா இவங்க ரெண்டு பேரும் வந்தாகணும்.
வேடிக்கையா இருக்கு. பாபா ருத்ரன்ட்டு உங்க குடும்பத்தோட மர்மம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த ராணி பங்களாக்குள்ள போய் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிட போகுது. இதுக்கு எதுக்கு பாபா வரணும், ருத்ரன் வரணும்?
ஏய் சாமி, இப்படிலாம் அவசரப்பட்டு பேசாதடா. அங்கதான் யாராலையும் போக முடியறது இல்லையே. அப்ப மனுஷ சக்திக்கு மேலான ஒரு விஷயம் அங்க இருக்குன்னு தானே அர்த்தம்.
மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறதாவே நான் நினைக்கல.
அப்ப முந்நூறு வருஷமா இருக்கிற அந்த ராணி பங்களா மர்மத்துக்கு எதுதான் காரணம்னு நினைக்கிற?
அதை தான் கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன்.
அந்த உபாசகராலே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிண்டை பிச்சுன்னு அலையிறார்.
போடா, என்ன உபாசகர்? பெரிய உபாசகர், மெஜிஷியன்டா அந்த ஆளு.
எந்த மெஜிஷியன் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லியிருக்கான், சொல்லு பார்க்கலாம்.
அது என்ன அது டெலி டெலிபதி அது
புடலங்கா டெலிபதி வெங்கடாஜலபதி எதையாவது சொல்லின்னு இருக்காத. அவர்கிட்ட நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஏதோ ஒரு சக்தி நிச்சயம் இருக்குடா.
ஐயோ, நீங்களே ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க? நம்ம ஒத்துமையா யோசிக்க வேண்டிய நேரம் அது.
என்னவான்னு சொல்கிற? பாபா வந்தாச்சு, ருத்ரனும் வந்துட்டா பிரச்சனை தீந்துரும்னா அப்புறம் நாம செய்யறதுக்கு என்ன இருக்கு?
அதெல்லாம் எங்க அம்மாவோட நம்பிக்கை. அதே சமயம் அவங்க நம்பிக்கைப்படி எதுவும் நடக்கலைன்னா பலியாக வேண்டியவ நான் தான். எங்க பாட்டிக்கு பிறகு எங்க அம்மா, எங்க அம்மாக்கு பிறகு நான் தினம் அந்த ராணி பங்களால நடக்கிறேன் மர்ம பூஜைக்கு போக வேண்டி வரும். இது உனக்கு சம்மதமா?
சொல்றா. அவ கேட்க வேண்டியதை கேட்டுட்டா பதில் சொல்லு.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடா.
அப்ப நான் சொல்றது கேளு. யாரோட தெய்வம் இல்லாம அந்த ராணி பங்களோட மர்மத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த உபாசகரால ஏன் அங்க இன்னும் உள்ள நுழைய முடியலங்கிறது தெரிஞ்சுக்கிறது அவசியம். அது என்னோட பொறுப்பு, நான் கண்டுபிடிக்கிறேன். விட்டுரு.
நானும் அதான் நினைச்சேன்.
இனிமே அந்த உபாசகரை எப்படி கண்காணிக்கிறேன் பாரு. வரேன்.
சாமி ஜாக்கிரதடா.
டே, இதெல்லாம் என்னடா? உங்களுக்காகவும் உங்க ரெண்டு பேர் காதலுக்காகவும் என் உயிரை கொடுக்க கூட நான் தயார்.
வரேன் பானு.
ம்.
ஏய்
என்ன சங்கரா, ஒட்டட கச்சேரியா?
வாங்க வாங்கோ. ஏய் இந்தா. ஆமாம், வாரத்துக்கு ஒரு தடவை அடிக்க வேண்டியதாக இருக்கு, இல்லைன்னா அடைஞ்சிக்கிறது.
காயத்ரி, இந்தம்மா உள்ள கொண்டு போய் வை.
என்னது இது?
எது?
பூ பழம்லாம்?
நல்ல விஷயம் பேசணும்னு நினைக்கிறப்ப இப்படி வருது தானே முறை. நீ எதுக்கு நின்னுட்டு இருக்க? கொண்டு போய் உள்ளவை.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல. என்ன நல்ல விஷயம்? யாருக்கு?
நான் என்ன பேச வந்திருக்கேன்னு உனக்கு நிஜமாவே தெரியாதா?
நீங்கள் இல்லை, எனக்கு தெரியல.
கவலைப்படாத. நீ ஆசைப்பட்டாலும் இப்போ உன் கல்யாணம் முக்கியம் இல்லை. மைத்திலிய முதல்ல கரை சேர்க்கணும்.
என்ன முழிக்கிற? மைத்திலி கல்யாணம் சம்பந்தமா பேசதான் வந்திருக்கேன். ஒரு இடம் சரியா அமையலைன்னா அப்படியே விட்டுடுறதா என்ன?
உண்மைதான். அந்த அதிர்ச்சி ஏமாற்றமும் இன்னும் எங்களை விட்டு போகலை.
அது சரி, அதுக்குன்னு அதே நினைப்பா இருந்தா இவ கரை சேர்றதுதான் எப்போ?
பார்க்கணும், நல்ல இடமா கூடிய சீக்கிரம் பார்க்கணும்.
நீ பார்க்கணுங்கிற, நான் பார்த்துட்டேங்கிறேன். ஆச்சரியமா இருக்கா? எல்லா விதத்துலயும் இவளுக்கு ஏத்த ஒருத்தனை தான் நான் பார்த்துருக்கேன்.
யார் அது? எந்த ஊர்?
சொல்றேன், இப்பதானே தொடங்கியிருக்கேன். இன்னும் சில விஷயம் பாக்கி இருக்கு. அதை முடிச்சுட்டு அப்படியே உன் விஷயத்துக்கும் வரேன்.
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
இது சிரமம் இல்லை சங்கரா, சுயநலம். மைத்திலிக்கு ஒரு வழி பிறந்தாதானே என் பானுவுக்கு வழி கிடைக்கும். மைத்திலி, உங்க அம்மா இருந்தா என்ன செஞ்சிருப்பாளோ அதையே தான் நான் இப்போ செய்யறேன். உங்க அம்மா வேற, நான் வேற கிடையாது.
மன்னிக்கணும், எந்த நிலையிலும் நீங்கள் எங்கள் அம்மா ஸ்தானத்துக்கு வரவே முடியாது. ஐதீகம், மர்மமான ராணிமங்களா ராத்திரி பூஜைன்னு புதிரான விஷயங்கள் எதுலேயும் எங்கள் அம்மா எந்த நாளும் ஈடுபட்டது கிடையாது. தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு எதையும் மனசில் வச்சுக்க தெரியாது. ராணி பங்களா பற்றின மர்மம் விலகாத நிலையில் பானு கல்யாணமும் சிரமந்தான்.
கெட்டிக்காரன் நீ. அது என்னங்கிறத நேரா கேட்காம பானு வச்சு கேட்குறியா? கவலைப்படாத, அதிகபட்சம் எண்பத்தஞ்சு நாள். அதுக்கப்புறம் ராணி பங்களா எல்லாரும் வந்து போற ஒரு இசைக்கல்லூரி ஆயிடும். எல்லா மர்மத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிடும். அசோகன் எங்க?
புழக்கடையில் இருக்கான்.